இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோட நிலைத்திருப்பதாக. 1835வது ஆண்டு ஒரு கிராமத்தில் ஒரு அத்தையும் மருமகளும் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டு. அப்பொழுது அங்கு கணவனானவன் மிக வேகமாக வீட்டிற்குள் ஓடி வருகின்றான். அவர்கள் கையில் இருந்த பொருட்களை எல்லாம் தட்டுவது கூட தெரியாமல் வீட்டிற்குள் வேகமாய் சென்று, யார் வந்தாலும் நான் இல்லை என்று சொல்லிவிடுங்கள் என்று சொல்லி வீட்டிற்குள் சென்று கதவை பூட்டிக் கொள்கின்றான். ஏன் என்று இந்த அவனுடைய தாயாரும் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது உள்ளே குருவானவரும் சபை ஊழியரும் வருகின்றார்கள். வந்து அந்த நபரை கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இப்படி வீட்டிற்குள் சென்று கதவை பூட்டி கொண்டு இருக்கின்றார். உடனே அந்த குருவானவர் அவரை வெளியே அழைக்கின்றார். அவர் மிகுந்த கோபத்தோடு வருகின்றார். இப்படி காட்டி கொடுத்து விட்டார்களே என்று வருகின்ற பொழுது அவர்களிடத்தில், ஏன் நீ எங்களை கண்டு ஒளிந்து கொண்டாய்? தெருவிலே எங்களை பார்த்த உடனே வேகமாக ஏன் உன்னுடைய வீட்டிற்குள் சென்று ஒளிந்து விட்டாய் என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்பொழுது அவன் சில காரியங்களை சொல்லுகின்றான். அப்பொழுது அந்த குருவானவரும் அந்த சபை ஊழியரும் ஏன் அவரை பார்க்கும்படிக்கு வந்தார்கள் என்றால், அவன் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன், குடும்பமாக ஆண்டவரை ஆராதித்து வருகிறவர்கள். ஆனால் சில நாட்களுக்கு முன்பதாக அங்குள்ள ஒரு வேறு மதத்து கோயிலை சென்று கோழிகளை பலியிட்டு அங்கு திருநீரை பூசிக்கொண்டு தன்னை பின்மாற்றம் அடைந்தவனாக காட்டிக்கொள்கின்றான். தன்னுடைய மனைவி தன்னுடைய தாயாருடைய பேச்சை கேட்காமல் இந்த காரியங்களை எல்லாம் அவன் செய்தான். ஆனால் குருவானவரும் சபை ஊழியரும் அதை கேட்டபொழுது, இல்லை, மற்றவர்கள் என்னை கட்டாயப்படுத்தினார்கள், ஆகவே நான் இதை செய்தேன், மற்றபடி நான் கிறிஸ்துவை மறுதலிக்கவில்லை என்று சொல்கிறான். ஆனால் அவனோடு இருந்து பேசுகிறார்கள். அப்பொழுது அவன் உண்மையை ஒத்துக்கொள்கிறான், நான் கிறிஸ்துவை மறுதலித்து விட்டேன் என்று சொல்லி. அப்பொழுது அந்த தாயும் மனைவியும் மிகுந்த ஆவேசத்துடன் அந்த நபரை ஏசுகின்றார்கள். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி 1835ஆம் ஆண்டு இந்த குருவானவர் தன்னுடைய டைரியில இவ்விதமாக எழுதி வைத்திருக்கிறார். இதுவரைக்கும் புறஜாதிகள் கூட ஒரு நபர் இவ்விதமாக ஏசியதை குறித்து நான் பார்க்கவில்லை. அந்த அளவிற்கு இந்த தாயும் மனைவியும் அந்த கணவனுடைய பின்மாற்றத்தின் நிமித்தமாக கோபமடைந்து ஏசியதை நான் பார்த்தேன் என்று எழுதுகின்றார். இப்படி அந்த சூழ்நிலைகளை விளக்குகின்ற பொழுது அங்கு இருந்து அந்த மனிதனுக்கு மீண்டும் கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில நிலைத்து இருப்பதை குறித்து பேசுகின்றார்கள்.
இந்த குருவானவர் ரெவரண்ட் ஜி பெட்டிட் என்கின்ற ஒரு மிஷினரி குருவானவர். இது துலுக்கர்பட்டி என்கின்ற கிராமத்திலே நடைபெற்றது. இந்த வரலாறை குறித்து ரெவரண்ட் டி.ஏ. கிறிஸ்துதாஸ் ஐயர் அவர்கள் எழுதுகின்ற பொழுது, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கடவுள் ஆதாமை தேடிச் சென்றது போல அந்த குருவானவரும் சபை ஊழியரும் பின்மாற்றம் அடைந்த அந்த நபரை தேடிச் சென்றதாக அவர் குறிப்பிடுகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே கடவுள் நமக்கு காட்டிய பாதையை விட்டு நாம் பின்மாற்றம் அடைந்து ஓடுகின்றவர்களாக காணப்படுகின்றோம். நாம் வாசிக்க கேட்ட திருமறை பகுதி எரேமியா 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்கிறது, பூர்வ பாதைகள் எவை என்று அதிலே கேட்டு விசாரித்து பார்த்து நடவுங்கள் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றதை பார்க்கிறோம். இந்த நாளிலே ஆதி பாதைக்கு ஏகுவோமே. பூர்வ நாட்களிலே கடவுள் நமக்கு காண்பித்த பாதைகளின் அடிப்படையிலே நீங்களும் நானும் பயணிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். The journey to the old path. ஆண்டவர் நமக்கு காட்டின அந்த ஆதி வழி எதுவோ அதிலே நாம் நிலைத்து பயணிப்பதற்கு இன்றைய திருமறை நமக்கு அறிவுறுத்துகின்றதை நாம் பார்க்கின்றோம். எப்படி ஆதி பாதையிலே நாம் நடக்க முடியும் அல்லது ஏக வேண்டும் என்றால், முதலாவது இந்த வசனம் சொல்கிறது, கேளுங்கள். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேளுங்கள் அல்லது விசாரியுங்கள். முதலாவது ஆதி பாதைகளை குறித்து நீங்களும் நானும் கேட்க அழைக்கப்படுகின்றோம். உபாகமம் 32:7 சொல்கிறது, பூர்வ நாட்களை நினை, உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு சொல்லுவான், உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். அப்படி என்றால் ஆதி பாதை, ஆண்டவர் வழிவகுத்த பாதைகள், நம்முடைய மிஷினரிகள் கடந்து வந்த பாதைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமே என்றால், நம்முடைய மூப்பர்கள், முதியவர்களுடைய அனுபவங்களிலிருந்து நீங்களும் நானும் கேட்டு தெரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அதைதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே கட்டளையிட்ட பொழுது, பூர்வ நாட்களை நினையுங்கள், நினைத்து பார்க்கின்ற பொழுது உன் தகப்பனை உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உங்களுக்கு சொல்வார்கள். நாம் வழி மாறி விடாதபடிக்கு, கடவுளுடைய பாதையை விட்டு விலகி போய்விடாதபடிக்கு நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், அதை கேட்பதற்கு நீங்களும் நானும் முன்வர அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது அந்த வேதவசனம் சொல்கிறது, நல்ல வழி எங்கே என்று பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கின்ற நாம் அடுத்து பார்க்க வேண்டும், எது சரியான வழி, எது கடவுள் காட்டுகின்ற பாதை, எது ஆதியில இருந்து இன்று வரைக்கும் அங்கு மிஷினரிகள் முதற்கொண்டு பின்பற்றின பாதை எது என்பதை நாம் பார்த்து கண்டுபிடிக்க அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் சாராளையும் நோக்கி பாருங்கள், ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்து பெருகச் செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பெற்றோருடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும், மிஷினர்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும். அவர்கள் எப்படி நல்ல வழிகளை தெரிவு செய்தார்கள், அதை பார்த்து நீங்களும் நானும் ஆதி பாதையிலே அல்லது பூர்வ நாட்களில் உள்ள பாதையிலே பயணிப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக இங்கு சொல்லப்படுகிறது, அதிலே நடவுங்கள். அந்த பாதையை கேட்டு பார்த்த நாம் அதிலே தொடர்ந்து நடப்பதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏசாயா 30:2 சொல்கிறது, வலதுபுறம் இடதுபுறம் நீங்கள் சாய்கின்ற பொழுது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்ற சத்தம் உங்களுடைய காதுகளில் தொனிக்கும், கேட்கும். அந்த சத்தத்தை கேட்கின்ற நாம் அதிலே நடக்க வேண்டும். இதுதான் வழி, இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய இடுக்கமான வாசல் என்பதை அறிந்து கொள்கின்ற நாம் அதில் நடப்பதற்கு நம்முடைய கால்களை பக்குவப்படுத்த வேண்டும், நம்முடைய மனதை பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொல்லி திருமறை நமக்கு கற்றுத் தருகிறது. ஆகவே பூர்வ நாட்களின் பாதைகள், பூர்வ பாதைகளிலே நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் நாம் பெரியவர்களுடைய ஆலோசனை, ஆண்டவருக்குள் நிலைத்து நிற்கிறவருடைய ஆலோசனைகளை கேட்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவது, அவருடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும். எப்படி கடவுளுக்குள் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள், கடவுள் எப்படி அவர்களை வழிநடத்துகிறார் என்பதை நாம் பார்த்து அறிய வேண்டும். மூன்றாவது, அந்த பாதையிலே நாம் நடப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் என்ன? அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நாம் இதை கேட்டு பார்த்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் கொடுக்கின்ற உன்னதமான ஆசீர்வாதம் என்ன? உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மத்தேயு நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னண்டைக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணி இருக்கின்றார். அந்த வாக்கு தத்தத்தை நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்றால், நீங்களும் நானும் அவருடைய பாதைகளிலே நடப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். இன்றைக்கு பல நேரங்களிலே நாம் பூர்வ நாட்களை மறந்து போய்விடுகின்றோம். பூர்வ நாட்களிலே நம்முடைய மிஷினரிகள், நம்முடைய மூதாதையர்கள் பின்பற்றின நல்ல மரபுகள் அல்லது திருச்சபைக்குரிய நெறிமுறைகள் அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய கொள்கைகளை விட்டு நாமாக நமக்கு ஒரு புதிய பாதையை, விசாலமான பாதையை போட்டு பயணித்து கொண்டிருப்போமே என்றால், இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு, வழிகளில் நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். 1925ஆம் ஆண்டு இதே செப்டம்பர் மாதம் என்பது நம்முடைய தூய பவுலின் ஆலயத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு மாதம். 100 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தேவாலயம் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு மாதம். 100 ஆண்டுகளாக நம்முடைய திருச்சபை ஆண்டவருடைய நாம மகிமைக்காக அதற்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பூர்வ நாட்களிலே கடவுள் நம்மையும் நம்முடைய திருச்சபையும் நம்முடைய சமுதாயத்தையும் எப்படி வழிநடத்தி இருக்கின்றார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதை சிந்தித்து பார்க்கின்ற நாம் தொடர்ந்து அதே பூர்வ பாதையிலே ஆதி வழிகளிலே நடக்க நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது நம்முடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அப்படிப்பட்ட இளைப்பாறுதலையும் அமைதியையும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். பூர்வ நாட்களை நினைத்து பார்த்து ஆண்டவரே, அதை நாங்கள் கேட்டு பார்த்து அதில் நடக்கின்ற பொழுது நீர் எங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறீர். அந்த இளைப்பாறுதல் மிகப்பெரிய சமாதானம், அமைதி நிறைந்த வாழ்க்கை, அதை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வழிகளை விட்டு ஏதோ ஒரு காரியத்தில் பின்வாங்கி இருப்போம் என்றால் திரும்பவும் பாதை காட்டும் மா யெகோவா என்று சொல்லி உம்மை பற்றி பிடித்து கொண்டு உம்முடைய சிலுவையை நோக்கி நாங்கள் ஓடி வர எங்களுக்கு உதவி செய்யும். ஆதாமை போன்று நாங்கள் ஒளிந்து கொண்டிருக்காமல் ஆண்டவரே, பேதுருவை போன்று உம்முடைய சிலுவையின் தரிசனத்தை கண்டுகொள்ள, உயிர்த்தெழுந்த உம்மை கண்டுகொள்ள கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆதி மிஷினரிகளிடத்தில் காணப்பட்ட அந்த நம்பிக்கை, கிறிஸ்துவுக்குள்ளான வைராக்கியம் எங்களுக்குள் காணப்படுவதற்கு கர்த்தர் அருள் செய்வீராக. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இந்த மாதத்திலே ஆண்டவரே, நாங்கள் செய்ய இருக்கின்ற எல்லா காரியங்களும், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, திருச்சபையின் காரியங்கள், நாங்கள் பணி செய்ய இடங்களில் இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய நாம மகிமைக்காக நாங்கள் உமக்கென்று வாழ்ந்து சுகித்திருக்க அருள்தாரும். உம்முடைய இரக்கமுள்ள பராமரிக்க கிருபைக்கும் தூய பவுலினாலே இறை மக்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவருடைய நட்புறவும் நல்ல ஆசீர்வாதமும் உங்களோட நிலைத்திருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இறை அமைதியோடு சென்று வாருங்கள்.